ஹலோ மக்களே, welcome to Athamma's cooking. இன்னைக்கு நம்ம சேனல்ல ரொம்ப ஹெல்த்தியான தூதுவளை வச்சு ஒரு ரசம் ரெசிபி தாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கை ஃபுல்லாக தூதுவளை கீரை எடுத்து வச்சிருக்கேங்க. அது இது கூட சேர்த்தி ஒரு 10 சின்ன வெங்காயம் தோல் உரிச்சு வச்சிருக்கேன், அதுவும் இது கூட சேர்த்திக்கலாம். ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி இதில் சேர்த்தி இது கூடவே ஒரு 10 பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், கூடவே ஒரு 2லேருந்து 3 பச்சை மிளகாய் சேர்த்திக்கிறேங்க. இதெல்லாமே அரைச்சு இதோட சாறை மட்டும் நமக்கு தேவைப்படும். சாறை மட்டும் எடுத்து நம்ம வச்சுக்கலாம். அடுத்து நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு கூடவே ஒரு 2லேருந்து 3 வரமிளகா கிள்ளி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணி எல்லாம் பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இப்போ நான் ஒரு அரை ஸ்பூன் இதில் வெந்தயமும் ஜீரகமும் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்திக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே ஒரு கப் நான் புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இதை நான் இதில் ஊற்றி ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்க போகிறேன் ஸ்லோ ஃப்ளேமில். இப்போ நான் இந்த புளி தண்ணி ஒரு 5 to 10 minutes கொதிச்ச உடனே நான் இது கூட உப்பும் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கிறேங்க. உப்பு மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது தூதுவளை சாறு ஒரு கப் வச்சுருக்கேன் இல்லையா, இதை நம்ம இப்போ இதில் ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்க போகிறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 5 to 10 minutes கழித்து பார்த்தீங்கன்னா ரசம் நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் வந்துருச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. கொஞ்சமாக மேலே கொத்தமல்லி தூவி சூடான சாதத்துக்கு கூட இந்த ரசம் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். இந்த சளி இருமல் எது இருந்தாலும் இந்த Thoodhuvalai Rasam சாப்பிட்டீங்கன்னா எல்லாம் சரியாயிடும். இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.